மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான தருமபுரம் ஸ்ரீ குருஞானசம்பந்தர் மேல்நிலைப்பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் நிகழாண்டு முன்னூறு மாணவர்கள் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத உள்ளனர். தேர்வு எழுத உள்ள மாணவர்கள் மாதா, பிதா, குரு மற்றும் தெய்வத்திடம் ஆசி பெறும் ஆசீர்வாத திருநாள் நிகழ்ச்சி பள்ளியின் சார்பில் நடத்தப்பட்டது. பள்ளி செயலர் திருநாவுக்கரசு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தர்மபுர ஆதீன இருபத்தி ஏழாவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் பங்கேற்று மாணவர்களுக்கு அருளாசி வழங்கி எழுதுபொருட்கள் வழங்கினார். தொடர்ந்து மாணவர்கள் தங்கள் தாய் தந்தையருக்கு பாதபூசை செய்து வழிபட்டனர். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு அர்ச்சனை தூவி ஆசிர்வதித்தனர். தொடர்ந்து வரிசையாக நின்ற ஆசிரியர்களிடம் மாணவர்கள் வரிசையாக சென்று ஆசீர்வாதம் பெற்றனர். மாணவர்களுக்கு மலர் தூவி ஆசிரியர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் சரஸ்வதி தேவி படங்களின் முன்பு வணங்கி ஆசீர்வாதம் பெற்ற பின் சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
இங்க ஐயா அதுக்கான மந்திரங்களை நீ- அப்படியே கையில கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பேரண்ட்ஸும் எடுத்துக்க சொல்லுப்பா. பேரண்ட்ஸ் கொஞ்சம், ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே கொடுங்க. ஒரு ஒரு லைனுக்கு ஒரு ஒருத்தர் போங்க.
ஆவரண சமஸ்கதானோத்தயாமி யந்தாத்தாரயாமி என்று சொல்லி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. மூலேனாவாக்கிய ஆவாகனே ஸ்தாவனே சன்னிதானே சன்னிரோதனே திக்பந்தனே அவகுண்டனே காலத்திரே தேனு அம்பிசமுத்ராந்திரதமான ஆசீர்வாதம் குழந்தைக்கு இருக்கணும். ஆக உங்களுடைய ஆசீர்வாதத்துல மட்டும்தான் முதம் பவஸ்ய தேவஸ்ய பத்னி நம, ஓம் சர்வாய தேவாய நம, ஓம் சர்வஸ்ய தேவஸ்ய பசுவதே தேவாய நம, ஓம் பசுவதே தேவஸ்ய பத்னி நம, ஓம் உக்ராய தேவாய நம, ஓம் மகா மாத்ருப்ரவிதா தேவதாபியோ நம. அப்படி எல்லாத்தையும் பிரார்த்தனை பண்ணி பாதத்தில் போடுறது, எல்லா பூவையும் போடுறது.
தம்பி லைன்ல வாங்க, வந்து.
பிறகு நம்ம தர்மயாதினம் கட்டளை தம்புரான் சாமிகளுடைய ஆசீர்வாதம் பண்ண பிறகு நீங்க அங்க இருக்கிற மலர்களை எடுத்து இந்த மாணவர் முடிஞ்ச உடனே நீங்க வரலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே லைன் ஃபார்ம் பண்ணுங்க, லைன் ஃபார்ம் பண்ணுங்க. மாணவர் ஆதீனத்தினுடைய கட்டளை தம்புரான் சாமிகளுடைய ஆசையை பெற்று அதன் பிறகு உங்களுக்கு வந்து அந்த சரஸ்வதி படத்துக்கிட்ட மலர் இருக்கு. அந்த மலரை எடுத்து அந்த சரஸ்வதி படத்தின் பக்கத்தில் செலுத்தி விட்டு தேர்வை நல்ல விதமாக உண்ட பின்பு இருக்கின்ற அந்த தொன்னையை வந்து டஸ்ட்பின்ல போடுங்க. பள்ளி வளாகத்துக்குள்ள போடாதீங்க. அம்மா எடுத்து போயிட்டே இருக்குமா, பிரசாதம் வாங்கிக்கோமா. நீ யாரும் கையில போட எடுத்துக்க எடுத்துக்கம்மா. நீங்க பாட்டு நீங்க வச்சுட்டே இருங்க சார். இந்த சைட்ல வந்து கொடுப்பியா, உங்களுக்கு பின்னாடி வந்து கொடுப்பியா? ஆசீர்வாத திருநாள் நிகழ்வினை நிகழ்ச்சிகள் எல்லாம் தொகுத்து எடுப்பதற்காக பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்கள் வந்துள்ளார்கள். அவர்களுக்கும் எங்கள் வணக்கங்களையும் நன்றிகளையும்.